அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி ஜஅல ஃபிஸ் ஸமாஇ புரூஜா வஜஅல ஸிராஜ ஃபீஹா கமரன் முனீரா. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முஸ்தஃபா وخاتم الأنبياء محمد صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. وقال رسولنا محمد صلى الله عليه وسلم: لا يرحم الله من لا يرحم الناس. صدق رسول النبي الكريم. அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. கருணையே உருவான குருநாதர், காருண்ய நபிநாதர், ஆத்மீக வைத்தியர், பாவ நோயின் மருத்துவர் சர்தாரே அலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்து நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. கண்ணியமும் மிகுந்த சங்கைக்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ் நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டு வந்து ஜும்ஆவினுடைய நாளில் ஒன்று சேர்த்திருக்கின்றார். இன்றைய நாள் மற்றைய நாள்களை விட சிறப்பு மிகுந்த நாள் என்று கூறுகின்றானோ, எந்த நபிகளார் மற்றைய நபிமார்களை விட சிறப்புக்குரியவர் என்று கூறினானோ, எந்த நபியின் உம்மத்துக்கள் மற்ற நபிமார்களினுடைய உம்மத்துக்களை விடவும் சிறந்தவர்கள் என்று கூறினானோ, எல்லாம் சிறப்பு மிக்கதாக நமக்கு அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அவனுக்கு காலம் இருக்கும் வரையிலும் கடமை தவறாமல் அவனை நினைவு கூறக்கூடுவ நினைவு கூறுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அல்லாஹ் எந்த அளவிற்கு அவன் சிந்தையுடையவன் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவன் படைப்புகளுக்கு ஆரம்பம் இல்லாமல் படைக்கக்கூடியவன். பதியா என்கின்ற விளக்கத்தை கொடுப்பார்கள். ஹாலிக் என்றால் படைக்கக்கூடியவன், பதியா என்றாலும் படைக்கக்கூடியவன். இரண்டிற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வேறுபாடு என்னவென்றால், ஹாலிக் என்றால் ஒன்றை பார்த்து படைக்கக்கூடியவன், சாதாரணமாக படைக்கக்கூடியவன் அனைத்திற்குமே ஹாலிக் என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். பதியா என்றால் எந்த விதமும் உண்டான ஆரம்பமும் இல்லாமல் படைக்கக்கூடியவன். உதாரணத்திற்கு நாம் எடுத்து பார்க்கலாம். ஏரோப்ளைனை கண்டுபிடிக்கிறாங்க. காகம் போன்ற பறவைகள் படைப்பதை தனக்கு முன்மாதிரியாக ஆக்கிக் கொண்டதற்கு பிறகு அதை போன்று வானில் பறக்கக்கூடிய கருவிகளை படைக்கிறார்கள். இதுவெல்லாம் ஹாலிக். ஆனால் எந்த விதமான முன்மாதிரியும் இல்லாமல் படைப்புகளை படைத்தானே, பறவைகளை அவன் பறக்கச் செய்தா பறக்கடிக்கச் செய்தானே, அத்தகையவன் பதியா என்கின்ற விளக்கத்தை ஷேகுமார்கள் நமக்கு குறிப்பிடுவார்கள். கண்ணியத்தை குறித்தானவர்களே, அவன் படைத்த படைப்பில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பமான படைப்பு. அவர்களை அவன் மிகவும் சிறப்புப்படுத்தி வைத்திருந்தான். மலக்குமார்களினுடைய சபைகளில் அவன் சொன்னான், என்னுடைய பிரதிநிதி என்று மனிதர்களை அவன் கண்ணியப்படுத்தினான். களிமண்ணாலும் இரத்தங்களாலும் சதைகளாலும் பின்னி பிணையக்கூடிய படைப்பை ஒளியால் சிறப்பிக்கப்பட்ட மலக்குமார்களை காட்டிலும் சிறப்புடையவர் என்று அவன் சொன்னான். சொன்னது மாத்திரமல்ல, நீங்கள் இவருக்கு சிரம்பணியுங்கள், சஜிதா செய்யுங்கள் என்று அவன் கட்டளையும் இட்டான். எல்லாருமே சஜிதா செய்தாங்க, எல்லாருமே சஜிதா செய்தார்கள். இப்லீஸ் மாத்திரம் அதை மறுத்தான். ஏன் என்பதை இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இஹ்யாவிலே எழுதுகிறார்கள். அவன் பொறாமையின் காரணத்தினால் தான் சஜிதா செய்வதை மறுத்துவிட்டான் என்று எழுதுகிறார்கள். பொறாமையுள்ளம். ஷேகிடத்துல போய் ஒருத்தர் போய் கேட்கிறாங்க, ஷேக் அவர்களே, ஒருத்தர் ஒரு படி முன்னேறுவதை கண்டு எனக்கு பிடிக்கவில்லை, ஒருத்தருடைய முன்னேற்றம் எனக்கு பிடிக்கவில்லை, இத்தகைய குணம் என்னிடத்திலே இருக்கிறது என்று சொன்ன பொழுது அவர்கள் சொன்னார்களாம், அது சாகடிக்க வேண்டிய குணம் இல்லையா என்று கேட்டார்கள். அடுத்தவருடைய முன்னேற்றம் உனக்கு பிடிக்கவில்லையா? அடுத்தவர்களை பற்றி தவறான எண்ணங்கள் உன்னுடைய சிந்தைக்குள் வருகின்றதா? அதை நீ சாகடிக்க வேண்டும் என்று ஷேகுமார்கள் கற்றுத் தருகின்றார்கள். ஷேகுமார்களிடத்துல போய் முதல்ல நம்ம படிக்கக்கூடிய பாடமே இந்த பாடமாக தான் இருக்கும். கண்ணியத்திற்குறித்தானவர்களே, ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் இறைவனின் சன்னிதானத்தில் போய் நிற்கிறாங்க. அங்கே பார்க்கிறார்கள், அல்லாஹ்வினுடைய சிம்மாசனத்திற்கு பக்கத்தில், அல்லாஹ்வினுடைய அருஷுக்கு பக்கத்தில் ஒரு மனிதர் உட்கார்ந்திருக்கிறார். அவங்க பிரமிச்சு போறாங்க, இந்த மனிதருக்கு இப்படிப்பட்ட பாக்கியமா? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், இவருக்கு ஏன் இவ்வளவு பெரிய பாக்கியத்தை நீ கொடுத்திருக்கிற? உன்னுடைய அரிசு பக்கத்துல இருக்கிறாரு, இவருக்கு இப்படிப்பட்ட பாக்கியத்தை இவர் எவ்வாறு அடைந்தார்? அவர் பேரு என்ன என்று கேட்டார்கள். அல்லாஹ் சொன்னானாம், மூசாவே, அவருடைய பேரெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவரை பற்றி எந்த ஒரு குறிப்பும் உங்களுக்கு நான் தரமாட்டேன். ஆனால் இவர் செய்ததை உங்களுக்கு நான் சொல்கின்றேன். இவர் என்ன செய்தார் தெரியுமா? அல்லாஹ் யாருக்கெல்லாம் சில நிஅமத்துக்களை வணங்குகின்றானோ அந்த நிஅமத்துக்களை கண்டு அவர் பொறாமைப்பட்டதில்லை, அவர் மனம் வருந்தியதில்லை, பிறருடைய பிறருடைய இன்பத்தில் அவர் துன்பம் கண்டதில்லை, பிறருடைய துன்பத்தில் அவர் இன்பம் கண்டதில்லை என்று அல்லாஹ் சொன்னானாம். பிறகு அவன் சொன்னான், அவர் தன்னுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டார். அவர் தன்னுடைய பெற்றோர்களுக்கு வேண்டிய அனைத்து விதமான படி அனைத்து விதமான பணிவிடைகளையும் அவர் மேற்கொண்டார். எனவே அவர் இவ்வளவு பெரிய அந்தஸ்தில் இருக்கிறார் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே அவன் சொன்னானாம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, எத்தனை சம்பவங்களை அல்லாஹ் நமக்கு குர்ஆனிலே கூறுகின்றான். பொறாமையின் காரணத்தினால் எத்தனை நபர்கள் மதிப்பிழந்து போயிருக்கிறார்கள் என்கின்ற படிப்பினைகளை நாம் எவ்வளவு கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எஹியாவில் ஒரு அழகிய சம்பவத்தை எழுதுறாங்க. ஒரு அரசர் இருந்தாராம். அந்த அரசர் அவருடைய மிகவும் நல்ல அரசர். அவர் அவருடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களிடத்தில் எல்லாம் மிக நல்ல முறையில் நடக்கக்கூடியவர். அந்த அமைச்சர்கள்ல ஒரு அமைச்சர் அரசருக்கு ரொம்ப பிடித்தமானவராக இருக்கிறார். ஏன்னா அவர் எப்போ அரண்மனைக்குள்ளே வந்தாலும் இந்த வார்த்தையை சொல்வாராம், வா அஹசின் இலா முஹசின் பி இஹ்சானிஹி ஃபஇன்னல் மஸீஅ ஃபீஹி இஸாத்துஹு என்ற வார்த்தையை அவர் சொல்வாராம். நல்லது செய்தவனுக்கு நல்லதை கொண்டு நீ நல்லதை செய், தீமை செய்தவனுக்கு அவனுடைய தீமையே போதுமாகும் என்ற வார்த்தையை சொல்லிட்டு தான் வருவார். உள்ள எப்போ அரண்மனைக்குள்ள என்ட்ரி ஆகிறாரோ அப்பவுமே சொல்லுவார், வாஹசின் இலா முஹசின் பி இஹ்சானிஹி ஃபைன்னல் மஸீஅ ஃபீஹி இஸாத்துஹு என்ற வார்த்தையை சொல்லிட்டு தான் வந்து உட்கார்வார் அவருடைய இருக்கையில. அரசருக்கு இந்த வரிகள் எல்லாம் ரொம்ப பிடிச்சு போயிருது. அவருடைய குணப்பாலங்கள் எல்லாம் அரசருக்கு ரொம்ப பிடிச்சு போயிருது. உடனே அரசர் இவரை ரொம்ப நெருக்கமான அமைச்சராக வைத்திருந்தார். அரசருக்கு மிகவும் பிடிய, அரசருக்கு எப்போதுமே ஒருத்தவங்க பிரியமானவங்களாயிட்டாங்கன்னா எத்தனை அவங்களுக்கு எவ்வளவு விதமான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். அரசர் பக்கத்திலேயே இவர் இருப்பார்.
இதை இன்னொரு அமைச்சருக்கு பிடிக்கல, அவருக்கு பிடிக்கல. அவர் நேரா அரசரிடத்துல ஒரு நாள் வர்றாரு. வந்து அரசருக்கு அதிகமான பணிவிடைகள் செய்ய ஆசைப்படுகிறார். நிறைய பணிவிடைகளை செய்து முடிச்சுட்டு ஒரு நாள் அப்படியே அரசர்கிட்ட கேட்கிறாரு, அரசே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த உங்க கூட நம்மள்கிட்ட அமைச்சர் இருக்கிறாரு இல்லை, நீங்க ரொம்ப பிரியமானவர் என்று நீங்க அவரை வச்சிருக்கிறீங்கல்ல, அவரு உங்களை பற்றின எப்படிப்பட்ட விஷயங்களை வெளியில சொல்லுறாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொன்னார். அரசர் இல்லையே, அந்த மாதிரியெல்லாம் அவர் இல்லையே, அவர் நல்ல குணத்துல இருந்தார். இல்லை அரசரே, அவர் என்ன செய்வார் தெரியுமா? நீங்கள் அவருக்கு பக்கத்துல போய் நின்றீங்கன்னா, நீங்க ஏதாவது உரைகள் நீங்கள் உரைத்து உரைக்க வேண்டும் என்று நீங்கள் நிகழ்த்தினீங்கன்னா அவருடைய வாயையும் மூக்கையும் அவர் பொத்திக்குவார். ஏன்னா அரசரினுடைய வாயிலிருந்து துர்நாற்றம் ஏற்படுகிறது என்கின்ற தகவலை வெளியில் அவர் கொட்டி கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு பக்கத்தில் நல்லவரை போன்று அவர் நடித்து பின்பு உங்களை பற்றிய தவறான விஷயங்களை மனிதர்களிடத்திலே போய் சொல்கின்றார். அரசே, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டாமா என்று அரசரிடத்துல சொல்றார். பின்னாடி போய் சொல்றார், இப்ப அரசரு அப்படியே அவன் பண்றான், இவ்வளோ நாள் நான் கவனிச்சது இல்லையே, நாளைக்கு அவன் வரட்டும், நான் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அரசர் நினைக்கிறார். அடுத்த நாள் அவர் அரண்மனைக்குள்ள வரணும். வர்றதுக்கு முன்னாடி இந்த கோல் சொன்னார்ல, அரசர்கிட்ட போய் அவரை பத்தி தவறான விஷயங்களை போய் சொன்னார்ல அந்த பொறாமைப்படுபவர், அவரு அந்த அரசருக்கு பிரியமான அந்த அமைச்சரை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. அரண்மனைக்கு வர்றதுக்கு முன்னாடி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவர் சொல்றாரு, நீங்க எவ்வளவு பெரிய அமைச்சர், அரசருக்கு மிகவும் பிரியமானவர் இல்லையா, உங்களுக்காக ஒரு நாள் விருந்து வைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி விருந்து வைக்கிறாரு. விருந்து முழுவதும் பூண்டு வெங்காயமுடைய உணவா போட்டு அரைச்சு கொடுத்துடுறாரு. பூண்டு வெங்காயமுடைய உணவா பார்த்து எல்லாத்தையுமே கொடுத்து நல்லா ஜோரா கொடுத்துடுறாரு. கொடுத்த உடனே அவரும் அதை சாப்பிட்டு முடிக்கிறார். விருந்து தானே, விருந்துக்கு தானே அழைச்சிருக்கிறாங்க. கொடுத்த உடனே சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. முடித்து விட்டு திரும்ப அரண்மனைக்கு வருகிறார். அரண்மனைக்குள்ள வரும்போது அவர் சொல்றார், வாஹசின் இலா முஹசின் பி இஹ்சானிஹி ஃபைனல் முஸீஅ ஃபீஹி சாத்துஹு என்ற வார்த்தையை சொல்லிட்டு உள்ள வர்றார். அரசர் பார்க்கிறாரு, இத்தனை காலமா இப்படி சொல்லிட்டு தான் நீ என்னை ஏமாத்துற, வா இன்னைக்கு உன்னை என்ன நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அரசர் அப்படியே அந்த எண்ணத்துல அவர் உள்ள கூப்பிடுறார். இவரும் உள்ள வர்றாரு, அவருடைய இருக்கையில போய் உட்கார்றாரு. அரசர் சொல்றாரு, இப்ப இங்க கொஞ்சம் நெருங்கி வான்னு கூப்பிடுறாரு. அரசர் பக்கத்துல கூப்பிடுறாரு. அரசர் பக்கத்துல போனார். என்னப்பா இவ்வளவு தள்ளி நிற்க, இன்னும் கொஞ்சம் நெருங்கி வாப்பா அப்படின்னு சொல்றாரு. இன்னும் கொஞ்சம் நெருங்கி கூப்பிட்ட உடனே பக்கத்துல போறாரு. அரசருடைய பக்கத்துல போன உடனே இவர் தன்னுடைய கையை வச்சு தன்னுடைய வாக்கையும் மூக்கையும் அப்படி பொத்தி வைக்கிறார். அரசர் பார்க்கிறாரு, அவன் சொன்னது உண்மைதான் போல இருக்குது, இத்தனை நாளா என் கூட இருந்து நல்லவன மாதிரி நடஞ்சி நன நினச்சிக்கிட்டு நல்ல கருத்துக்களை வெளியில சொல்ற மாதிரி ஏமாத்திக்கிட்டு என்னைய பத்தி தவறான கருத்துக்களையா போய் நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற, இரு உனக்கு நான் என்ன விஷயம் பண்றேன் பாருன்னு சொல்லி ஒரு கடிதத்தை அரசர் எழுதுகிறார். இமாம் கசாலி எழுதுறாங்க, கடிதத்தை அரசர் எழுதினார். அதுல எழுதி என்ன கொடுத்தாருன்னா, இவன் மிகப்பெரிய குற்றவாளி, இவன் உங்கள்கிட்ட வரும்போது இவனை கண்டந்துண்டமா வெட்டி போட்டுருங்க, இவனை சும்மாவே வைக்காதீங்க, இவன் எனக்கு மிகவும் வெறுப்பானவன் அப்படின்னு சொல்லி அரசர் எழுதி முத்திரையையும் அரசு முத்திரையையும் பதித்து அவரிடத்திலே கொடுக்கிறார் அரசர். எப்படி கொடுக்கிறாருன்னா, எப்பா இதுதான் உனக்கு உண்டான சன்மானம், இதை கொண்டு போய் நீ அவர்கிட்ட போய் நீ கொடுத்த அப்படின்னா, ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க அவங்கள்ட்ட போனாங்க அப்படின்னா சன்மானங்கள் வாங்குறதுக்கு அவங்கள்ட்ட தான் போகணும். அரசர் ஒரு முத்திரை எடுத்து கொடுத்தாருன்னா அவர்கிட்ட கொடுப்பாங்க, அவர்கிட்ட கொடுத்த உடனே அவர் தான் சன்மானம் கொடுப்பார். அப்ப அந்த நல்ல மனிதர் இருக்கிறார்ல, இவரிடத்துல அரசர் அந்த கடிதத்தை கொடுத்து அவர்கிட்ட போய் நீ போய் கேளு, அந்த வாயிற்காவலர்கள் நிற்பாரு, அங்க போய் கேட்ட அப்படின்னா உனக்கு சன்மானத்தை உனக்கு கொடுப்பாங்க, நீ எனக்கு ரொம்ப பிரியமானவன் இல்லையா அப்படின்னு சொல்லி அரசர் கொடுத்து அனுப்புறார். அப்ப அந்த மனிதர் நல்ல மனிதர் அதை வாங்கி கொண்டு வருகிறார். அரசருடைய முத்திரை பதித்திருக்குது. வந்து வெளியே வரும்போது அந்த பூண்டு வெங்காயத்தை அரைச்சு கொடுத்தாரு இல்ல, அவர் அந்த இடத்துல கிராஸ் ஆகி நிற்கிறார். அன்பரே, உன்னுடைய கையில நீங்க என்ன வச்சிருக்கீங்கன்னு கேட்கிறார். அரசர் எனக்கு ஒரு சன்மானம் கொடுத்தாரு, அதான் கையில வச்சிருக்கிறேன். அவர் நினைச்சாராம், நம்ம போட்ட பிளான் எல்லாமே முடிஞ்சு போயிருச்சு, நம்மளுடைய திட்டங்கள் எல்லாமே வீணா போயிருச்சு, இந்த நேரத்துல அரசர் வந்து இப்படி சன்மானம் கொடுத்திருக்கிறாரே அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம், ஐயா நீங்க அரசருக்கு ரொம்ப பிரியமானவர், உங்களுக்காக அரசர் ஏகப்பட்ட விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார், அந்த கடிதத்தை எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்க அப்படின்னா என்னுடைய குடும்ப குட்டிகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், உங்களுக்கு நான் விருந்தெல்லாம் வச்சேன் இல்லையா, அதை எனக்கு கொஞ்சம் மட்டும் கொடுங்க, அதை வச்சு கொஞ்சம் பொருட்களை நான் பெற்றுக்கொள்கிறேன், உங்களுக்கு அரசர் இன்னொரு சன்மானத்தை வழங்குவார் என்பதாக அவர் சொல்லி அந்த கடிதத்தை அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிறார். அரசருடைய முத்திரை போட்டிருக்கிற கடிதம் அப்படியே வாங்கிக்கிறாரு. வாங்கின உடனே இவர் சரின்னு சொல்லி கொடுத்துடுறாரு. கொடுத்துற பிறகு இந்த நல்லவர் போகிறார். அதுக்கு பிறகு அந்த அவன் என்ன பண்றான், வாயிற்காவலர் இடத்துல போய் கொடுக்கிறான். அந்த வாயிற்காவலர் இடத்துல கொடுத்த உடனே வாயிற்காவலர் எடுத்து பிரிச்சு பார்க்கிறாரு, இவனை அப்படி கதம் பண்ணிருங்க, இவனுடைய கதையை முடிச்சிருங்க, இவன் தான் மிகவும் கெட்டவன், எனக்கு வெறுப்பானவன் அப்படின்னு சொல்லி அரசர் எழுதியிருக்கிற கதை அந்த கடிதத்தை எடுத்து பார்க்கிறாரு. பார்த்த உடனே அங்க இருக்கிற வாயிற்காவலர் சொல்றாரு, இவன் கையை காலை ஃபுல்லும் பிடிங்க. கை காலை ஃபுல்லும் பிடிக்கிறாங்க. உடனே அவர்கிட்ட கேட்கிறாங்க, அவ அவர் கேட்கிறாரு, என்ன பண்றீங்க, சன்மானம் கொடுக்க சொன்னா கை காலெல்லாம் பிடிக்கிறீங்க, அரசர் உங்களுக்கு சன்மானம் கொடுக்க சொல்லியிருக்கிறாருப்பா, எப்படிப்பட்ட சன்மானம் தெரியுமா, உன்னை அப்படி பார்சல் போட சொல்லியிருக்கிறாரு, அரண்மனைக்கு உன்னை பார்சல் போட சொல்லியிருக்கிறாரு. உடனே அவர் பார்த்து பதறாரு, இதோ இது எனக்கு வந்த கடிதம் அல்ல, இன்னொருத்தருக்கு வந்த கடிதம், இது அவர்கிட்ட இருந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், அவர் அங்க போயிட்டாரு, அவரை போய் பிடிங்க. உடனே இவர் சொன்னாரு, அப்படியானலாம் இல்லை, கடிதம் எங்கள்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா நாங்கள் விடுறதெல்லாம் இல்லை. உடனே இவர் சொல்றாரா, அரசுகிட்ட வேணா போய் கேளுங்கப்பா, அரசுகிட்ட வேணா போய் கேளுங்க, இது எனக்குண்டான கடிதம் அல்ல, அவருக்குண்டான கடிதம், அவர்தான் அரசருக்கு பிடிக்காத மாதிரி செயல்களை செய்திருக்கிறார், அவருக்காக அரசர் கொடுக்கக்கூடிய தண்டனை எனக்கு இல்லை, நீங்க போய் அரசர்கிட்ட போய் கொஞ்சம் கேட்டுட்டு வாங்கன்னு சொல்றார். வாயிற்காவலன் சொன்னாரா, அரசருடைய முத்திரை பதிச்ச ஒரு கடிதம் வந்துருச்சு அப்படின்னா நாங்கள் செயல்பட்டுருவோம். நாங்கள் அரசர்கிட்ட போய் இது உண்மையா பொய்யாங்கிறது கேட்கறதெல்லாம் எங்களுடைய வழக்கம் இல்லை. இல்லைன்னா எங்களை பின்னாடி பார்சல் போட்டுருவாரு அரசர் அப்படின்னு சொல்லி அவரை பார்சலை போட்டுறாங்க. போட்டதற்கு பிறகு மறுநாள் காலையில் அரண்மனைக்கு அந்த நல்ல மனிதர் வருகிறார். வரும்போது அதே மாதிரி அஹசின் இலா முஹசின் பி இஹ்சானிஹி ஃபைனல் மஸீஅ ஃபீஹி இஸாத்துஹு, நல்லது செஞ்சவனுக்கு நீ நல்லதை கொண்டு நல்லதை செய், கெட்டது தீங்கு செய்கிறானா அவனுடைய தீங்கே அவனுக்கு போதுமாகும் என்ற வசனங்களை உரைத்தவராக அரண்மனைக்குள்ள வர்றாரு. அரசர் பார்க்கிறார், இவருக்கு தானே நம்ம நேற்றுக்கு போட்டோம், என்ன இவர் திரும்ப வந்திருக்கிறாரு, சரி உட்கார வைக்கிறார். அரசர் கொஞ்சம் ஞானவான், உடனே உட்கார வைக்கிறார் அவரை. உட்கார்ந்ததற்கு பிறகு அரசர் கேட்கிறார், நேற்றுக்கு நீ சன்மானம் வாங்கவில்லையா என்று கேட்டார். உடனே அவர் சொன்னாரு, அரசே, தாங்கள் கொடுத்த சன்மானத்தை வாங்குவதற்காகத்தான் நான் போனேன். வழியிலே அவர் வந்தார், கேட்டார், கொடுத்து விட்டேன். அவர்தான் அதை வாங்கியிருப்பதார் என்று நினைக்கிறேன். அவர் வந்ததற்கு பிறகு நீங்கள் கேளுங்கள் என்று பார்த்தா அடுத்த நாள் பார்சல் தான் வருது. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அப்ப அரசர் வந்து சொன்னாராம், வா, நீ எதுக்காண்டி எனக்கு முன்னாடி வாயை நீ மூடுற அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அந்த மனிதர் சொன்னாராம், அரசரே, நான் எப்பொழுதுமே தங்களுடைய அரண்மனைக்கு மிக விரைவாக வருவேன். அன்று ஒரு நாள் தாமதம். ஏனென்றால் அரண்மனைக்கு நான் வருவதற்கு முன்னர் அந்த மனிதர் என்னை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்று பூண்டு வெங்காயமுடைய உணவா எனக்கு அரைச்சு கொடுத்துட்டாரு. அதற்கு பிறகு நான் ஏப்பம் விட்டாலே ஒரு வாடை என்னுடைய வாயிலிருந்து வருவது ஆரம்பிச்சிருச்சு. உங்க பக்கத்துல நீங்க பாட்டுக்கு அன்னைக்கு ஒரு நாள் நெருங்கி வா நெருங்கி வான்னு என்னை வேற கூப்பிடுறீங்க. எப்போதுமே என்னுடைய இடத்துல தான் நான் உட்காந்துருப்பேன். நீங்க அன்னைக்கு பார்க்க நெருங்கி வா நெருங்கி வான்னு கூப்பிடுறீங்க. என்னுடைய வாயிலிருந்து ஏதாவது ஒரு துர்நாற்றம் உங்களுக்கு வந்துவிட்டு அதன் மூலியமாக உங்களுடைய மனசு என் விஷயத்தில் கஷ்டப்பட்டு விடுமோ என்று நினைத்தேன். ஆதலால் என்னுடைய வாயையும் மூக்கையும் என் கரம் கொண்டு நான் அணைத்து பிடித்தேன் என்பதாக அவர் சொல்றார். சொன்ன உடனே அரசர் சொன்னாராம், வா, நேற்றுக்கு அந்த மனிதர் என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? அரசரு நீங்க பேசும்போது, அரசர் பேசும்போது நீ போய் வெளியில போய் சொல்றியா அரசருடைய வாயிலிருந்து துர்நாற்றம் அடிக்குது அப்படின்னு சொல்லி உன்னுடைய நாக்கு உன்னுடைய வாயை நீ பொற்றிக் கொள்வாய் என்பதாக என்னிடத்துல வந்து இப்படி சொன்னாரு. அந்த கடிதத்தில் நான் என்ன எழுதியிருந்தேன் தெரியுமா? உன்னுடைய கதையை முடிக்க சொல்லி நான் எழுதியிருந்தேன், உன்னை கதம் முடிக்க சொல்லி நான் இருந்திருந்தேன் என்பதாக அரசர் சொன்னாரு. பாரு, அல்லாஹ் நீ சொன்னதை உண்மையாக்கி விட்டான். நீ எப்பொழுதுமே சொல்வாய் இல்லையா, அஹசின் இலா முஹசின் பி இஹ்சானிஹி ஃபஇன்னல் மஸீஅ ஃபீஹி இஸாத்துஹு. நல்லது செய்தவனுக்கு நல்லதை கொண்டு நீ நல்லதை செய், தீயதை செய்தான் என்றால் அவனுடைய தீயதே அவனுக்கு போதுமாகும் என்று நீ நினைத்தாய் இல்லையா, சொன்னாய் இல்லையா? அது இப்பொழுது பூர்ஜனமாகிவிட்டது. நீ நல்லதை செய்தாய், உனக்கு நல்லது நடந்து விட்டது. அவன் தீயெண்ணம் உடையவனாக இருந்தான், அவன் அந்த நேரத்தில் பார்சல் போடப்பட்டு விட்டான் என்பதாக அரசர் அந்த இடத்துல சொன்னாராம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இமாம் கஸ்ஸாலி எழுதுறாங்க ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எஹியாவுல ஆரம்பமான முன்னிலையிலேயே அவர்கள் எழுதக்கூடிய அந்த விஷயம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, எத்தனை நபர்களை நாம் பார்க்கின்றோம், எத்தனை விதமான அந்தஸ்திலிருந்து அவர்கள் கீழே தாழ்த்தப்படுவதற்கு காரணம் என்ன?
யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளையை நமக்கு நினைவு கூறுகிறார்கள் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பதினோரு சகோதரர்களும் நபியுடைய பிள்ளையா இருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அழகிய பலமுடைய சக்திகள் கொடுக்கப்பட்டிருந்தது. நபியுடைய பிள்ளை மிகப்பெரிய அந்தஸ்தில் தான் இருந்தார்கள். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்த பொழுது நமக்கு கிடைக்காத பாக்கியம் அவருக்கு கிடைக்கிறது, நம்மளுடைய தந்தையின் நெருக்கம் அவருக்கு கிடைக்கிறது என்பதை உணர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சதியை செய்தார்கள். யூசுப் நபிக்கு சதியை செஞ்சாங்க. ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சின்ன குழந்தை, அவங்க எந்த விதமான எந்த விதமான தவறான எண்ணமும் உடையாதவர்கள். அவங்களிடத்துல போய் சதியை செய்து தந்தையிடத்திலிருந்து அவர்களை பிரித்தும் கொண்டு வந்து ஒரு காடு ஒரு காட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கிணற்றில் கொண்டு வந்து அவங்கள போட்டுட்டாங்க. கண்ணியத்திற்கு உரித்தானவர்களை, கடைசியில் அல்லாஹ் எப்படி மாற்றினான்? வறுமையினால் பஞ்சத்தினால் இவர்கள் பீடிட்டு கிடந்த பொழுது கா அந்த காட்டில் இருக்கக்கூடிய கிணற்றில் தூக்கி எறியப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அரசனாக மாற்றியது மாத்திரமல்ல, இவர்களை அனைவரையும் அவர்களிடத்திலே போய் தேவையாக வைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எத்தனை விதமான சம்பவங்களை நமக்கு நினைவு நினைவூட்டுறாங்க. நம்ம நிறைய விஷயங்களை நம்ம எடுத்து பார்க்கிறோம். குர்ஆன்ல அல்லாஹ் இப்படி சொல்கின்றான், ஃபஅம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். நபியே நாயகமே, உங்களுக்கு அவன் அளித்திருக்கக்கூடிய நிஅமத்துக்களை நீங்கள் வெளியிலே எடுத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நிறைய பேருக்கு நம்மளுடைய நிஅமத்துக்கள், அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய நிஅமத்துக்களை நம்ம வெளியே காட்டணும் அப்படின்னா அதிலே பொறாமைப்பட்டு விடுவார்கள் என்பதாக இமாம் பெருமக்கள் எழுதுறாங்க. வெளியில நீங்க காட்டாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நிஅமத்தை கொடுத்திருக்கிறானா வெளியிலே நீங்கள் காட்டாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் நமக்கு ஆதாரம். ஆனா அல்லாஹ் சொல்றானே, ஃபஅம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், அவன் உங்களுக்கு அளித்திருக்கக்கூடிய நிஅமத்தை நீங்கள் வெளியிலே எடுத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ரசூலுல்லாஹ் நீங்க வெளியில எடுத்து சொல்லாதீங்கிறாங்களே, என்ன இதற்குண்டான முரண்பாடு? இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் அழகிய விளக்கத்தை நமக்கு எழுதுகிறார்கள். அல்லாஹ் சொன்னதை போன்று நிஅமத்துக்களை நீங்கள் எடுத்து வெளியிலே சொல்லலாம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொன்னதை போன்று நிஅமத்துக்களை எடுத்து நீங்க வெளியில சொல்லக்கூடாதுங்கிறாங்க. என்ன ஒன்றும் புரியவில்லையே என்று நாம் சிந்தித்து பார்த்தால் இமாம் அவர்கள் மிகவும் விரிவான விளக்கத்தில் நமக்கு எழுதுகிறார்கள். அல்லாஹ் உனக்கு அளித்திருக்கக்கூடிய நிஅமத் பரிபூரணமாகும் வரை நீ வெளியில் எடுத்து சொல்லாதேங்கிறாங்க. அல்லாஹ் சில நேரத்தில் ஆரம்பமான நமக்கு வரக்கூடிய சில விஷயங்களை ஆரம்பமாகவே நீ வெளியிலே படுத்தி விட்டால் உன்னை மீது உன் மீது அவர்கள் பொறாமைப்பட்டு விடுவார்கள். எனவே உனக்கு அந்த நியாமத்து பரிபூரணமாகி விட்டதற்கு பின்பு நீ எடுத்து வெளியில சொல்லு. ஏன் தெரியுமா? அல்லாஹ் அந்த ஆயத்துல எப்படி கூறுகிறான் பார்த்தீர்களா? அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். நபியே நாயகமே, உங்களுக்கு அல்லாஹ் அளித்திருக்கக்கூடிய நிஅமத்தை நீங்கள் எடுத்து வெளியிலே சொல்லுங்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம்தான் அங்கே குறிக்கின்றான். இப்ப ரசூலுல்லாஹ்வினுடைய நிஅமத்தை வெளியில் எடுத்து சொல்ல சொல்றானே, ரசூலுல்லாஹ்வினுடைய நிஅமத் எப்படி இருந்தது தெரியுமா? இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅഖர வயுத்திம்ம நிஅமத்தஹு அலைக. நபியே நாயகமே, உங்களின் மீது அவனுடைய நிஅமத்தை அவன் பரிபூரணப்படுத்தி விட்டான். நபிகளாரினுடைய நிஅமத் என்பது பரிபூரணம் அடைந்து விட்டது. எனவே பரிபூரணம் அடைந்த உங்களுடைய நிஅமத்தை நீங்கள் எடுத்து வெளியிலே சொல்லுங்கள். இதன் மூலம் அல்லாஹ் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம், நாயகத்தை போன்று உங்களில் எவர் எவர்களுக்கெல்லாம் நிஅமத்துக்கள் பரிபூரணமாகுமோ அதன் பின்பு நீங்கள் எடுத்து வெளியிலே சொல்லுங்கள் என்பதைத்தான் ஃபஅம்மா பிநிஅமதி ரப்பிக ஃபஹத்தித் என்ற வார்த்தையில் அவன் குறிக்கின்றான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ஷேகுமார்கள் அவங்க இருக்கும் பொழுதே அவங்கள நிறைய பேர் கண்ணியப்படுத்தி சொல்லுவாங்க, அவங்களுடைய நியாமத்துக்களை எடுத்து வெளியில சொல்லுவாங்க. காரணம், ஷேகுமார்களினுடைய நியாமத்துக்கள் எதிலெல்லாம் பரிபூரணம் அடைந்திருக்குமோ அதை எடுத்து வெளியிலே சொல்வதற்கு அந்த ஷேகுமார்கள் அனுமதிப்பார்கள் என்கின்ற விளக்கத்தையும் இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு எழுதி கொடுக்கிறாங்க. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, எத்தனையோ விஷயங்களை நாம் பார்க்கின்றோம். உலகத்தில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகளின் காரணமாகத்தான் சண்டை சச்சரவுகள். இமாம் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட போய் ஒருத்தர் கேட்டார், இமாம் அவர்களே, ஒரு முக்மீன் பொறாமை கொள்வானா என்று கேட்டாங்க. முக்மீன் பொறாமை கொள்வானா என்று கேட்ட பொழுது அவர்கள் அழகிய பதிலை கொடுத்தாங்க. ஆம், ஒரு முக்மீன் பொறாமை கொள்ளலாம், அவனுக்கு பொறாமை பொறாமையுடைய மனம் என்பது வரும், அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த முக்மீன் அந்த பொறாமை உணர்வை தன்னுடைய உள்ளத்தோடு அவன் வைத்திருக்க வேண்டும். அதை மாத்திரம் நாவாலும் கரங்களாலும் அவன் வெளிப்படுத்தினானேயானால் அவனுக்கு அழிவு தரக்கூடிய சம்பவங்கள் நிகழும் என்பதாக இமாமுனா ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னாங்க. இன்னைக்கு நிறைய பேர்கள் எத்தனை விதமான பாழாக்கப்பட்டிருக்கிறதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால் நிறைய பேர்கள் சொல்லக்கூடிய விஷயம், என்னுடைய துரோகி. எப்படி துரோகிகள் உருவாகிறார்கள்? அவரை பற்றிய பொறாமையுண்ணம், பொறாமையுள்ளத்தால் புறம் பேசக்கூடிய நிலைமைகள் ஏற்படுகிறது. புறத்தினால் அவர்கள் எத்தனை விதமான சீரழிவுக்குள்ளே ஆகிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இறுதியாக நான் சொல்லி முடிப்பேன், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொருத்தருக்கென்றும் ஒவ்வொரு விதமான தரங்களை அல்லாஹ் வைத்திருப்பான். யாரை கண்டும் எவரும் பொறாமைப்பட்டு விடக்கூடாது. நாளைக்கு சொர்க்கத்துல ஒருத்தருக்கு வழங்கக்கூடிய பாக்கியம் இன்னொருத்தருக்கு வழங்கப்படாதான், அவங்களுக்கு காட்டப்படாதான். அல்லாஹ் நிறைய மக்களுக்கு சொர்க்கத்தை வச்சிருக்கிறான். ஒருத்தருக்கு சொர்க்கத்திலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இன்னொரு சொர்க்கவாசிகளுடைய பாக்கியம் இவருக்கு காட்டப்படாது. ஏன்னு சொல்லி எழுதும் போது இவர் சொர்க்கத்தில் ஒரு பாக்கியத்துல தான் இருப்பாரு. அவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாக்கியத்தை இவர் பார்த்தால் இவர் அவரின் மீது பொறாமை கொண்டு விடுவார். சொர்க்கத்தில் கூட பொறாமை என்கின்ற கொடிய நிகழ்வு ஏற்பட்டுவிடும். எனவே அதை அல்லாஹ் கண்களுக்கு மறைத்து வைத்திருக்கின்றான் என்கின்ற விளக்கத்தை நமக்கு எழுதுறாங்க. கண்ணியத்திற்குறித்தானவர்களே, அத்தகைய கொடிய உள்ளத்தை விட்டு நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அத்தகைய தீய செயல்களில் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பொறா பொறாமையுள்ளத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம்மளுடைய சந்ததிகள் அனைவர்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்மளுடைய நண்பர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குறித்தானவர்களே, இமாம் பெருமக்களால் முத்தெடுக்கப்பட்ட வரிகளில் ஒன்று, நீ பொறாமைப்பட்டால் உன்னை மக்கள் அனைவர்களும் நிந்திப்பார்கள், உனக்கு இழிவு, கடைசியில் உனக்கு இழிவு வரும், நீ அவமானத்திற்கு நீ தயாராகிக்கொள் என்பதாக இமாம் பெருமக்கள் ஏகோபித்த முடிவில் முத்தாய்ப்பான முத்தான கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். அத்தகைய தீய குணத்தை விட்டு நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காத்தருள் புரிவானாக. இந்த நல்ல துஆக்களோடு உங்கள் அனைவர்களுடைய துஆக்களையும் ஆதரவைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.